அனைவருக்கும் வணக்கம். எனக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்று கும்பராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களே, இன்றைய காலகட்டம் நிறைய சிக்கல்கள் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். தேவையற்ற சண்டைகள், வாக்குவாதங்களால் அலைச்சல்கள் ஏற்படலாம். சில வேலைகள் முடியாமலும் போக வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிக ஓரளவுக்கு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லலாம். புதிய வாகனத்தை வாங்குவீங்க. குடும்பத்துடன் மங்களகரமான விழாவில் கலந்து கொள்ள வாய்ப்பும் கிடைக்கப்பெறும். புதிய முதலீடுகள் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பெரியவர்களிடம் பேசலாம். பெற்றோரினுடைய ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. நீண்ட நாட்களுக்கு பிறகு பழைய நண்பரை சந்தித்து சந்தோஷப்படுவீங்க. பங்குச்சந்தை மற்றும் பந்தயங்களில் பணம் போடுறதை தவிர்த்து கொள்ளுங்க. அதே போல் இன்றைய காலகட்டத்தில் வந்து சட்ட விஷயங்களில் ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். புதிய வருமானம் பல வழிகளில் இருந்து கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்தில் உங்களுடைய பேச்சை மதிப்பாங்க. அதனால சந்தோஷமாகவும் இருப்பீங்க. ஏதாவது சாதிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும். யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம். பண பரிவர்த்தனைகளில் கவனமாக இருக்க பாருங்க. குழந்தைகளால் நல்ல செய்தியும் கிடைக்கப்பெறுவீங்க. வேலை விஷயமாக குறுகிய தூர பயணம் செல்ல வேண்டியதாக இருக்கும். பயணங்கள் மூலமாக அனுகூலமான செய்திகளும் கிடைக்கப்பெறும். அதே போல் திடீர் லாபம் கிடைக்குங்க. வண்டி ஓட்டும் போது கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து சற்று கவலைகள் நிறைந்ததாகவும் இருக்கப்பெறலாம். தங்களுடைய பேச்சை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாகிறது. முன்னேற்ற பாதைகள் பல வழிகளில் திறக்கும். தொழிலில் லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. வதந்திகளை நம்பி விவாதம் செய்ய வேண்டாம். நஷ்டம் வரலாம். அதே மாதிரி நண்பர்களிடம் ஆலோசனையும் கேட்க வேண்டாம். நிதானமாக சுயமாக சிந்தித்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிடுவதை இந்த காலகட்டத்தில் முற்றிலுமாக தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் வந்து எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் பார்த்தோம் அப்படின்னா இன்றைய காலகட்டத்தில் அதீத நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் வந்து இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். சில நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்குரிய சில அதாவது நீங்கள் ஏதாவது புதிய விஷயங்களில் வந்து முன்னெடுக்கிறீங்க, அதுலேயும் குறிப்பாக சொல்லணுன்னா தொழில் செய்கிறீங்க, வியாபாரம், வணிகம் தொடர்பாக வந்து நீங்கள் ஏதாவது ஒரு முக்கிய முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுவது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து அரசு தொடர்பான வேலை, நிர்வாகம் போன்றவற்றின் கவனமாக இருக்க பாருங்க. பணியிடத்தில் தங்களுடைய பொறுப்புகளை சரியாக நிறைவேற்றுங்க. உங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து செயல்பட வேண்டிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்தில் நீங்கள் விரும்பிய வெற்றியை பெற கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவ அனைவரையும் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இந்த காலத்தில் தங்களுடைய மரியாதைக்குரிய வாய்ப்புகள் இருக்க. திருமண வாழ்க்கையில் சவால்கள் நிறைந்திருக்குங்க. அதே போல் தொடர் உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளை எதிர்கொள்ளவும் நேரிடலாம். ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நோய், உடல் நலம் தொடர்பான விஷயங்களில் அலட்சியம் காட்ட வேண்டாம். பெரிய பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. தங்களுடைய உணவு சார்ந்த விஷயங்கள்ல சிறப்பு கவனத்தை செலுத்துங்க. வியாபாரத்தில் லாபம் குறைவாகவே கிடைக்கும். தொழில் தொடர்பாக பண இழப்பு ஏற்படலாம். உங்களினுடைய செலவுகள் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த காலத்தில் தங்களுடைய குடும்பம் மற்றும் பணியிடத்தில் எதிரிகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. நீங்கள் சிலருடன் சேர்ந்து செய்யக்கூடிய தொழிலில் கூட்டணிகளில் ஒத்துழைப்பு குறைவாகவே கிடைக்கப்பெறுவீங்க. உடல்நலம் தொடர்பான விஷயங்கள் கவனமாக இருக்கணும். குறிப்பாக வயிறு மற்றும் இதயம் தொடர்பான பிரச்சனைகள் சந்திக்க நேரிடலாம். உங்களுடைய கடின உழைப்பிற்கான பலன் கிடைக்க தாமதமாகலாம். அதே போல் பாராட்டு கிடைக்காமலும் போகலாம். எந்த செயல்லையும் பொறுமையாக செயல்படுவது அவசியமாகிறது. அதே மாதிரி குடும்ப பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும். குடும்ப உறுப்பினர்களினுடைய நல்லிணக்கம் குறைவாகவே இருக்கும். அதனால் தங்களுடைய பேச்சில் நிதானத்தை கடைபிடிங்க. வாக்குவாதங்களை தவிர்ப்பது அவசியம். குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் எதிர்பார்த்த ஒத்துழைப்பு குறைவாகவே கிடைக்கலாம். அப்படிங்கிறதுனால மன அழுத்தத்தை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா ஏற்ற தாழ்வுகள் நிறைந்த ஒரு பலன் கிடைக்க வாய்ப்புகளும் மற்றொரு புறம் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களில் வந்து கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை போராட்டங்களை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னும் சொல்லலாம். அதே போல் இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து பல விஷ பல நேரங்களில் வந்து நீங்கள் நினச்சது ஒன்றாக இருக்கும், நடக்கிறது வேறு மாதிரியாக இருக்கும். அதனால் வந்து ரொம்ப குழப்பிக்காதீங்க. அதிக மனசஞ்சலம், உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்களாக நீங்கள் இருப்பீங்க. இவர்கள் நீங்கள் வந்து மனக்கட்டுப்பாடு குறைவாக இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக்கொள்ள அதிக காலத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி இந்த நேரம் வந்து குடும்ப வாழ்க்கை, வேலை, தொழில் அப்படின்னு எதுலேயுமே சரியான திட்டமிடலோ எதிர்காலம் குறித்த கவலையும் குறைவாகத்தான் இருக்கும். எதுலேயுமே சாகச மனநிலை இருக்கிறதுனால திடீர் முடிவுகள் தங்களுக்கு பாதகமாக அமையும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் வந்து உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருந்தாலும் அசுப கிரகங்களினுடைய தாக்கம் அதை வந்து தவிர்க்க செய்யும். அப்படிங்கிறதுனால திட்டமிடலோடு நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். மேலும் பார்த்தோம் அப்படின்னா குடும்ப பொறுப்புகளை சரியாக செய்து முடிச்சிடுவீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் வருமானம் பெற சற்று உழைக்க வேண்டியதாகவும் இருக்க பெறும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க. சில முக்கிய திட்டங்களை செயல்படுத்த நினைக்கிறவங்களுக்கு சாதகமான சூழல் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. பணியிடத்துல தங்களுடைய செயல்பாடு பாராட்டை பெற்று தருங்க. அதே மாதிரி சில விஷயங்கள்ல எச்சரிக்கையாகவும் இருக்க பாருங்க. இந்த நேரத்துல வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய வகையில இருக்குங்க. வேலையில இடமாற்றம் ஏற்படலாம். உங்களுடைய நீண்ட கால ஆசையை நீங்க நிறைவேற்ற வாய்ப்புகள் இருக்கு. தொழில் அப்படி இல்லைன்னா வணிகம் தொடர்பா மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் அனுகூல பலன்களை பெற்றுத்தரும். பணியிடத்துல புத்திசாலித்தனமாக செய்யக்கூடிய வேலைகள்ல வெற்றி பெறுவீங்க. அதே மாதிரி வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியத்திலையும் உணவு விஷயத்திலையும் கவனத்தை செலுத்த வேண்டிய காலம். போட்டித் தேர்வு விளையாட்டுக்கள்ல மாணவர்கள் வெற்றி வெற்றி கிடைக்கிறதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதே சமயம் இந்த நேரம் ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள் வேலையில பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உணவு விஷயத்துல கவனமாக இருப்பது முக்கியமான ஒன்று. ஆரோக்கியம் புத்துணர்ச்சியை பெற உடற்பயிற்சி செய்ய பாருங்க. மாணவர்கள் படிப்புல கவன சிதறல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி மற்றொரு புறம் வணிகத்துல இருக்கக்கூடிய போட்டிகளை சமாளிக்க கடுமையான உழைப்பை நீங்க தர வேண்டியதாக இருக்கும். ஆயிரம் தடவை நீங்க சிந்தித்து செயல்பட வேண்டியதாகவும் இருக்கும். அதனால கொஞ்சம் உஷாரா இருக்க பாருங்க. பணியிடத்துல மூத்த அதிகாரிகள், சமூக ஊழியர்களினுடைய ஆதரவு தங்களுக்கு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. காதல் உறவுல அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். அப்படி இல்லைன்னா பிரிவினை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இந்த நேரம் கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். சில குறிப்பிட்ட பணிகளை முடிக்கிறதுல நிதி சிக்கல்கள் ஏற்படலாம். அதே சமயம் திடீர் பணவரவு தங்களுடைய பிரச்சனைகளை குறைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. பணத்தை புத்திசாலித்தனமாக செலவிட வேண்டியது அவசியமாகிறது. மற்றொரு புறம் நீதிமன்றம் வழக்கு, அரசு தொடர்பான விஷயங்கள்ல அலைச்சல் ஏற்படத்தான் செய்யும். அதே போல செல்வாக்குமிக்க நபர்களின் சந்திப்பு, அவர்களால் லாபகரமான திட்டங்கள்ல ஈடுபடக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கப்பெறுவீங்க. தொழிலை விரிவுபடுத்துவதற்கான முயற்சிகள்ல ஈடுபடுவீங்க. காதல் உறவுல மனக்கசப்புகள் நிறைந்ததாகவே இருக்கப்பெறும். தங்களுடைய திருமண வாழ்க்கை துணையுடன் நேரத்தை செலவிடவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். சோம்பல் மற்றும் ஆணவத்தை வந்து குறைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா பணவரவு ஏற்பட்டாலும் சில நேரங்களில் வந்து திடீர் செலவுகள் வந்து உங்களை வந்து திக்குமுக்காட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இல்லை திடீர் பண நெருக்கடி ஏற்படுவதற்கான வாய்ப்பையும் அது ஏற்படுத்தலாம். அதனால கொஞ்சம் வந்து உஷாராகவே இருக்க பாருங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த ஒரு பெரிய ஒப்பந்தம் இந்த காலகட்டத்தில் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. செல்வாக்குமிக்க ஒருவரின் உதவியால் நீண்ட நாட்களாக நடக்காம இருந்த வேலை நடக்கும். அலுவலகத்தில் தங்களுடைய வேலைக்கு பாராட்டும் கிடைக்க பெறலாம். வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய திட்டங்களும் நிறைவேறும். உடல் ஆரோக்கியமும் மேம்படும். பணம் கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க வரும். வசதிகளும் கொஞ்சம் கொஞ்சமாக பெருக ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி ஆன்மீக பயணங்கள் செல்ல வேண்டிய வாய்ப்பு கிடைக்க பெறுவீங்க. இந்த நேரத்தில் வந்து நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கப்படுகிறது. நீங்கள் விரும்பிய இடத்திற்கு மாற்றத்தையும் நீங்கள் அனுபவிக்கலாம். அதாவது வேலை விஷயத்தில் வந்து நீங்கள் ப்ரமோஷனோ இல்லாட்டினா இடமாற்றம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா அதற்குண்டான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம்.